السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. بسم الله الرحمن الرحيم. ரியாளுஸாலிஹீன் பாடம் நூற்றி இருபத்தி ஆறு. இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபினுடைய நூற்றி இருபத்தி ஆறாம் நாள் பாடத்தில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். இன்றைய பாடத்துல பாபுல் அம்ரி பில் மஅரூஃப் வன் நஹி அனில் முன்கர் என்ற இந்த தலைப்பின் கீழ் அமையக்கூடிய ஹதீஸுகளை குறித்து நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், நம்முடைய ஜாமிஆ ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டின் மூலமாக பல தீன் சம்பந்தப்பட்ட சேவைகளையும் பல துன்யா சம்பந்தப்பட்ட சேவைகளையும் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக நீங்கள் துஆ செய்யுங்கள், இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் வழங்க விரும்பினால் எங்களுடைய பேங்க் அக்கவுண்ட் டீட்டெயில்ஸ், வங்கி முகவரிகள் இங்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இது அல்லாமல் இங்கு கியூஆர் ஸ்கேனும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதன் மூலமாக ஸ்கேன் செய்தும் உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் தாராளமாக வழங்கலாம். அல்லாஹு தஆலா உங்கள் வாழ்நாளை மென்மேலும் பரக்கத்தானதாக ஆக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இப்பொழுது இந்த ரியாளுஸாலிஹீனுடைய நூற்றி இருபத்தி ஆறாம் நாள் பாடத்துல நாம் இரண்டு ஹதீஸுகளை பற்றி நாம் பேச இருக்கின்றோம். அந்த இரண்டு ஹதீஸுகளில் முதலாவது ஹதீஸாகிறது உபைதுல்லா இப்னு ஜியாதிடம் சொல்லப்பட்டவை என்ற தலைப்பின் கீழ் நாம் இந்த ஹதீஸினை அமைத்திருக்கின்றோம். அப்போ இந்த ஹதீஸினுடைய ஒரு சுருக்கம் என்னன்னா, ஆயித் இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு என்று சொல்லப்படக்கூடிய ஒரு அருமையான சஹாபி, அவங்க என்ன செஞ்சாங்கன்னா, இந்த உபைதுல்லா இப்னு ஜியாத் என்று சொல்லப்ப என்று சொல்லப்படக்கூடிய ஒரு நபர், இவர் யாருன்னு நமக்கு சொல்லும் பொழுது, ஈராக் நாடு இருக்கா இல்ல, ஈராக் நாடு, அந்த ஈராக் நாடினுடைய கவர்னராக இவர் இருக்கிறார்.
அப்படின்னு சொல்றாங்க. அப்ப ஈராக் நாடினுடைய கவர்னரான அந்த உபைதுல்லா இப்னு ஜியாத் என்று சொல்லப்படக்கூடிய என்பவரிடம் வந்து அந்த ஆயித் இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்ன அந்த விஷயம்தான் இந்த ஹதீஸாக நமக்கு அமைகின்றது. அப்போ ஆயித் இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, மகனே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிச்சயமாக அதிகாரம் உள்ளவர்களில் கெட்டவர்கள் யாரு தெரியுமா? இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க, அதிகாரத்தை கையில் கொண்டிருப்பவர்களே ரொம்ப கெட்டவங்க யாரு தெரியுமா? மிக கடுமையாக நடந்து கொள்பவர்கள் தான். அப்போ மிக கடுமையாக இரக்க குணமின்றி அன்பு இல்லாமல இல்லாமல் எல்லா மக்களையும் கண்டு எல்லா மக்களையும் வேதனைப்படுத்தக்கூடிய எல்லா மக்களிடமும் கடுமையாக நடந்து கொண்டிருப்பாங்களா இல்லையா? ஒரு மனித தன்மை இல்லாம கடுமையா நடந்துப்பாங்களா இல்லையா? அப்படிப்பட்டவர்கள் தான் அந்த அதிகாரம் உள்ளவர்களே ரொம்ப கடுமையானவர்களாக ரொம்ப மோசமானவர்களாக இருக்கிறாங்க என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு சொன்னாங்க. அப்போ அந்த செய்தி எடுத்து இந்த உபைதுல்லா இப்னு ஜியாத் என்று சொல்லப்படக்கூடிய அந்த கவர்னரிடம் எடுத்து சொல்லிட்டு சொன்னாங்க, அந்த நபர்களை போறவே அவர்களுடைய கூட்டத்தார்கள்ல நீயும் ஒருத்தனாக நீ ஆகிவிடாத. உங்களை நான் எச்சரிக்கிறேன், நீங்களும் அதுபோல மக்களை வேதனைப்படுத்தக்கூடிய, மக்களிடத்துல கனிவாக நடந்து கொள்ளாமல் கடுமையாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய கொல்லக்கூடிய ஒரு தலைவராக நீங்களும் ஆயிராதீங்க அப்படின்னு அந்த ஆயித் இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சொன்னார்கள். அப்ப சொன்ன உடனே அந்த உபைதுல்லா இப்னு ஜியாத் என்று சொல்லப்படக்கூடிய அவர் இருக்கிறார் இல்லையா, அவர் சொன்னாரு, ஆயித் ரலியல்லாஹு அன்ஹுவே நீங்க உட்காருங்க, கொஞ்சம் உட்காருங்க. உட்கார வச்சுட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய தோழர்களே நீங்க ரொம்ப கசடானவர்களா இருக்கிறீங்க, கசடானவர்களா ரொம்ப கீழானவர்களா இருக்கிறீங்க, ரொம்ப கீழ்த்தரத்தில் இருக்கக்கூடியவர்களா இருக்கிறீங்க அப்படின்னு யாரை பார்த்து சொல்றா? அந்த ஆயித் இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை பார்த்து சொல்றான் அந்த உபைதுல்லா இப்னு ஜியாத் என்று சொல்லப்படக்கூடியவர். சொன்ன உடனே அந்த ஆயித் இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, கீழானவர்களா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சஹாபாக்கள்ல யாரு கீழே உள்ளவங்க, யாரு கீழ்த்தளத்தில் இருக்கிறவங்க? எல்லாருமே உயர்ந்தவர்கள் தான்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தோழர்கள் எல்லாரையுமே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயர்ந்தவர்களாக தான் பார்த்தார்கள். யாரையும் கசடானவர்களாக, யாரையும் கீழ் கீழ்த்தரத்தில் இருக்கக்கூடியவர்களாக பார்த்தது கிடையாது. எல்லாரையும் உயர்த்தி பார்த்தவர்கள் எங்களுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய தோழர்கள் எப்பொழுதுமே கீழானவர்கள் கிடையாது, கசடானவர்கள் கிடையாது. மாறாக அப்படி கீழானவர்கள் இருக்கிறார்கள் என்று சொன்னால் ஒன்று அந்த சஹாபாக்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தோழர்கள் அல்லாதவர்களா இருப்பாங்க, இல்லைன்னா அந்த தோழர்களுக்கு பின்னால் வந்த சந்ததிகளாக இருப்பாங்க. அப்படி இருக்குமே தவிர எந்த ஒரு கட்டத்திலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த தோழர்களில் கசரானவர்கள், அந்த தோழர்களில் கீழானவர்கள் இருந்தது கிடையவே கிடையாது என்று ஆயித் இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் அந்த உபைதுல்லாஹ் இப்னு ஜியாத் என்று சொல்லப்படக்கூடிய அந்த நபருக்கு சொன்னாங்க. அப்போ அந்த செய்தியை தான் இங்க ஒரு ஹதீஸா நமக்கு பதிவு செஞ்சு தராங்க. அப்ப இது முதலாவது ஹதீஸ். அடுத்தபடியாக இரண்டாவது ஹதீஸினுடைய தலைப்பை பாருங்க. அல்லாஹ் பதிலளிக்க மாட்டான் என்பதாக நம்ம அமைச்சிருக்கிறோம். அப்போ இந்த ஹதீஸில் என்ன சொல்ல வராங்கன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், என்னுடைய உயிரானது யாரு கையில் இருக்குதோ, என் உயிரை தன் கையில் வைத்திருப்பவன் மீது சத்தியமாக சொல்றேன், நீங்கள் நல்லதை ஏவுங்க, நீங்கள் நல்ல காரியத்தை நீங்கள் ஏவுவதில் நீங்கள் ஈடுபட்டு கொண்டே இருங்க, இன்னும் தீயதான காரியத்தை தடுங்கள், தீயதான தீயதான காரியம் என்னெல்லாம் இருக்குதோ அதையெல்லாம் நீங்கள் தவிர்ந்து கொண்டு மக்களை நீங்கள் தடுக்கக்கூடியவர்களாகவும் நீங்கள் ஆகுங்க அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு சொல்றாங்க. அப்படி நீங்க நன்மையும் ஏவல, தீயதையும் தடுக்கல, தவிர்ந்தும் கொள்ளல அப்படின்னு சொன்னா உங்கள் மீது அல்லாஹு தஆலா தன்னுடைய தண்டனையை அல்லாஹு தஆலா இறக்கி வைப்பான். தன்னுடைய தண்டனையை அல்லாஹு தஆலா உங்கள் மீது இறக்கி உங்களை வேதனைப்படுத்தக்கூடியவனாக இருப்பான், உங்களுக்கு சோதனையை தரக்கூடியவனாக இருப்பான். அது மட்டும் கிடையாது, அதுக்கப்புறம் உங்களுக்கு ஏதாவது ஒரு தேவை வந்து அந்த தேவைக்கு ஏற்று அல்லாஹ்விடத்துல நீங்க ஒரு கேள்வி கேட்கிறீங்க, அதாவது நீங்க ஒரு தேவையை நீங்க ஒரு கோரிக்கை நீங்க வைக்கிறீங்கன்னு சொன்னாலும் அல்லாஹு தஆலா உங்களுக்கு பதிலளிக்க மாட்டான். அப்ப அல்லாஹ் உங்களுக்கு வேதனையும் தருவான், அல்லாஹ் உங்களுக்கு பதிலளிக்கவும் மாட்டான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்போ ஒரு விஷயத்தை விளங்கிக்கலாம் நம்ம இதன் மூலமா. அப்ப நல்லதை ஏவுறது மூலமா, தீயதை தடுக்கிறது மூலமா அல்லாஹ் தஆலாவுடைய தண்டனையிலிருந்து தப்பிச்சுக்கலாம் அப்படின்னு ஒரு விஷயத்தை விளங்கலாம். இன்னொன்னு, நம்ம கேட்கக்கூடிய அந்த துஆக்களுக்கு அல்லாஹ் தஆலா பதிலளிக்கக்கூடியவனா இருக்கிறான். என்னுடைய நடி அடியான் நன்மைகளை ஏவுறான், தீயதை தடுக்கக்கூடியவனா இருக்கிறான், அவனுக்கு நான் அவனுடைய தேவைகளை நான் நிறைவேற்றி தரேன் அப்படின்னு அல்லாஹு தஆலா ஓடோடி வந்து தேவைகளை நிறைவேற்றக்கூடியவனாக ஆகுவான் என்ற ஒரு விஷயமும் இது நமக்கு விளங்குது. அப்போ நீங்க இப்படி செய்யலைன்னு சொன்னா அல்லாஹுடைய தண்டனை கிடைக்கும், அல்லாஹ் உங்களுக்கு பதிலளிக்கவும் மாட்டான் என்ற ஒரு செய்தியை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் மூலமாக சொல்லுவாங்க. அதன் காரணமாக தான் அல்லாஹ் பதிலளிக்க மாட்டான் என்று இந்த ஹதீஸினுடைய தலைப்பாக நம்ம இதை அமைச்சிருக்கிறோம். சரிங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அப்போ இன்றைய பாடத்துல இந்த இரண்டு ஹதீஸுகளை குறித்தான செய்திகளை மட்டும்தான் நாம் இன்றைய பாடத்துல பேச இருக்கிறோம். அப்போ இதற்கான தர்ஜுமாவையும் அதற்கான கூடுதல் விளக்கத்தையும் நம்ம இப்போ ஹதீஸ் வாசிக்கும் பொழுது இன்ஷா அல்லாஹ் நம்ம பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நம்ம கிதாபை பார்ப்போம். நூற்றி தொண்ணூத்தி இரண்டாவது ஹதீஸ். இப்போ இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபுல பதிவு செய்யப்படக்கூடிய அந்த ஹதீஸ்களுடைய வரிசையின் பிரகாரம் இது நூற்றி தொண்ணூற்றி இரண்டாவது ஹதீஸாக இருக்கு. அத்தாசியு இன்னும் இது ஒன்பதாவது ஹதீஸாக இருக்கு. இந்த பாபுல் அம்ரி பில் மஅரூஃப் வ நஹி அனில் முன்கர் என்ற இந்த பாடத்தின் கீழ் அமையக்கூடிய ஹதீஸ்களுடைய வரிசையில இது ஒன்பதாவது ஹதீஸாக இது இருக்கின்றது என்பதை நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அப்போ இந்த ஹதீஸானது யாரை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது என்பதை பார்க்கும் பொழுது, அன் அபி சயீதின் அல் ஹசனில் பஸரி அன்ன ஆயிதபனி ஆயிதபன அம்ரின் ரதியல்லாஹு அன்ஹு. அப்போ அபூ சயீத் என்று சொல்லப்படக்கூடிய பசரா நாட்டை சார்ந்த ஹசன் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஒரு ஹதீஸாக இந்த ஹதீஸானது அமைகின்றது. அன்ன ஆயிதபன அம்ரின் ரதியல்லாஹு அன்ஹு, அம்ர் என்பவருடைய மகனான ஆயித் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள், நிச்சயமாக ஆயித் என்பவர்கள் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை தொற்றும் அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வானாக. அப்போ இந்த அபூ சயீத் ஹசன் அல் பஸ்ரி அவங்க சொல்றாங்க, இந்த ஆயித் இப்னு அம்ர் ரதியல்லாஹு அன்ஹு அவங்கள பார்த்து சொல்றாங்க, அவங்கள பற்றிய ஒரு விஷயத்தை சொல்றாங்க. தஹல அலா உபைதில்லாஹி இப்னி ஜியாதின், ஜியாத் என்பவருடைய மகனான உபைதில்லா என்பவரின் மீது என்பவரிடத்தில் நுழைந்தார்கள். யாரு? அந்த ஆயித் இப்னு அம்ர் ரதியல்லாஹு அன்ஹு நுழைஞ்சாங்கன்னு சொல்றாங்க. இப்போ நுழைந்தார்கள்னா வந்தார்கள். ஃபகால, எனவே சொன்னார்கள், ஐபுனைய, என் மகனே, இன்னி நிச்சயமாக நானாகிறவன், சமிஅத்து ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகூலு, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வதை நான் கேட்டேன், நான் கேட்டிருந்தேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன ஒரு விஷயத்தை ஆயித் இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் உபைதுல்லா இப்னு ஜியாத் என்பவரிடத்துல சொல்றாங்க. என்ன விஷயம்னா, இன்ன ஷர்ர ரிஆஇ அல் ஹதமது, நிச்சயமாக அதிகாரம் உள்ளவர்களில் கெட்டதாகிறது கெட்டவர்களாகிறவர்கள் அல் ஹுதமது கடுமையாக மிக கடுமையாக நடந்து கொள்பவர்கள் தான் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக ஆயித் இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. அப்போ ஒரு அதிகாரம் உள்ளவர்கள் இருப்பாங்களா இல்லையா, பொறுப்பு உள்ளவர்கள், ஆட்சி உள்ளவர்கள் இருப்பாங்களா இல்லையா, அந்த ஆட்சி உள்ளவர்களே கடுமையானவங்க, அந்த ஆட்சி உள்ளவர்களே கெட்டவர்கள் யாரு தெரியுமா? மிக கடுமையாக நடந்து கொள்ளுவர் கொள்றவங்க. அப்ப அன்பாக நடந்து கொள்ளாம, பாசமாக நடந்து கொள்ளாம, கடுமையான முறையில எப்ப பார்த்தாலும் எரிஞ்சு கொள்ளக்கூடிய, எப்ப பார்த்தாலும் கோப கோபம் கொள்ளக்கூடிய, இப்படி கடுமையாக நடந்து கொள்ளக்கூடியவங்க தான் அந்த ஆட்சி செய்யறதுலயே அந்த அதிகாரம் உள்ளவர்களிலேயே மிக கெட்டவர்களாக இருக்கிறார்கள் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்ற இந்த செய்தியை ஆயித் இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. சொல்லிட்டு ஃபையாக்க, எனவே உனக்கு நான் எச்சரிக்கிறேன், அந்த கூன மின்ஹும், அவர்களிலிருந்தும் நீ ஆகுவதை நான் எச்சரிக்கிறேன். அப்போ அப்படிப்பட்ட அந்த அதிகாரம் உள்ளவர்களே கெட்டவங்க, மிக கடுமையாக நடந்து கொள்பவர் இருப்பாங்களா இல்லையா, அவர்களுடைய கூட்டத்துல இருந்து அவங்கள மாதிரியே நீயும் ஆகிறத நான் உனக்கு எச்சரிக்கிறேன்ப்பா. அப்போ அவங்கள மாதிரி நீயும் ஆயிராத என்பதை ஆயித் இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க. ஃபகால லஹு, எனவே அவருக்கு அந்த உபைதுல்லா இப்னு ஜியாத் என்பவர் சொன்னார், இஜ்லிஸ், நீங்கள் உட்காருங்கள். ஃபஇன்னமா அந்த மின் நுகாலத்தி அஸ்ஹாபி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஃபஇன்னமா அந்த, எனவே நிச்சயமாக நீங்கள் எல்லாம் மின் நுகாலத்தி அஸ்ஹாபி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தோழர்களில் இருந்து, தோழர்களில் கசடானவர்களில் இருந்தும் நீங்கள் உள்ளீர்கள் என்பதை சொன்னார்கள். இப்ப நுகாலத்னா கசடானவர்கள், கீழ் உள்ளவர்கள், ரொம்ப கீழ்த்தரமாக உள்ளவர்கள் நீங்க இருக்கிறீங்க அப்படின்னு அவங்க சொன்னாங்க. அப்ப நீங்களாம் ரொம்ப கீழானவங்க, நீங்களாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சஹாபாக்கள்லயே தோழர்கள்லயே ரொம்ப கசடானவர்களா இருக்கிறீங்க அப்படின்னு சொன்ன உடனே இப்ப கால, எனவே அந்த ஆயித் இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, வஹல் கானத் லஹு.
நுகாலத், அந்த அஸ்ஹாபுகளில் ஆகியிருந்தார்களா நுகாலத்துன் கசடானவர்கள் ஆகியிருந்தார்களா? ஓ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சஹாபாக்கள்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அருமையான தோழர்கள்ல கசடானவர்கள் யாருமே கிடையாது. அப்படி கசடானவர்கள் இருந்தார்களே என்ன அப்படின்னு கேள்வியை கேட்டு சொல்றாங்க. இன்னமா காணத்தின் நுகாலத்து, அந்த நுகாலத்து அந்த கசடானவர்கள் ஆகியிருந்ததெல்லாம் பஅதஹும் அந்த சஹாபாக்களுக்கு பின்னரும் வஃபி கைரிஹிம் இன்னும் அந்த சஹாபாக்கள் அல்லாதவர்களில் தான். அப்படி அந்த என்ன சொல்றாங்கன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சஹாபாக்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழர்கள் யாரும் கசடானவங்க கிடையாது. கசடானவர்கள் யாரு தெரியுமா? அந்த சஹாபாக்களுடைய காலத்திற்கு பின்னால வந்திருப்பாங்களா இல்லையா, பின்னால வரக்கூடியவர்கள் இருப்பார்கள் இல்லையா, அந்த கூட்டத்துலதான் கசடானவர்கள் இருக்க முடியும். அது அல்லாம சஹாபாக்கள் என்ற அந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய புனிதமிக்க அந்த தோழர்கள் என்ற கூட்டத்துல கசடானவர்கள் என்று யாரும் கிடையாது என்பதை சொல்றாங்க. இன்னும் அந்த சஹாபாக்கள் அல்லாதவர்கள் இருப்பார்கள் இல்லையா, சஹாபாக்கள் இல்லாம அந்த காலத்திலே வாழக்கூடிய மற்ற நபர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே நேரில் கண்டு ஈமான் கொள்ளாத அந்த காஃபிர்களா இருப்பாங்க இல்லையா, அவர்கள்ல தான் கசடானவர்களா இருப்பாங்க. இப்ப சஹாபாக்கள் தோழர்கள்ட்ட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு அருமை தோழர்கள்ட்ட எந்த ஒரு கசடான செயலும் எந்த ஒரு கசடானவர்களும் அந்த கூட்டத்திலேயே கிடையாது என்பதை ஆயித் இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் அந்த உபைதுல்லா இப்னு ஜியாத் என்பவருக்கு அறிவித்து தந்தாங்க. அப்ப இந்த செய்தியை சொல்லி காட்டுகிறார்கள். அப்ப இதுதான் இந்த ஹதீஸ்ல சொல்லப்படக்கூடிய ஒரு சம்பவமாக இருக்கு. அப்போ இந்த ஹதீஸ் ரவாஹு முஸ்லிம், இந்த ஹதீஸினை முஸ்லிம் ரஹமத்துல்லாஹி அலைஹி என்பவர்கள் அறிவித்தார்கள் என்பதையும் நமக்கு இங்கு தெளிவுபடுத்துறாங்க. அப்ப இந்த ஹதீஸானது இந்த நன்மையை ஏவி தீமையை தடுப்பது என்ற இந்த பாடத்தின் கீழ் அமைவதற்கான காரணம் என்னன்னு சொன்னா, அந்த உபைதுல்லா இப்னு ஜியாத் என்று சொல்லப்படக்கூடிய நபர் அவரது ஆட்சியில கொஞ்சம் கடினத்தை காட்டுபவராக இருந்தாங்கன்னு சொன்னாங்க நமக்கு. அப்போ அந்த சமயத்துல அவரிடத்தில் ஆயிது ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவ்வாறு நீ ஆகாதே, அப்படி கடினத்தை நீ காட்டக்கூடியவராக நீ ஆகாதே என்று நன்மையை ஏவி தீமையை தடுக்கின்றார்கள் அல்லவா. அதன் காரணமாக தான் இந்த ஹதீஸானது இந்த பாபுல் அம்ரு பில் மஅரூஃப் வ நஹி அனில் முன்கர் என்ற இந்த பாடத்தின் கீழ் அமைவதற்கான காரணமாக இது அமைகின்றது. அப்போ இதுதான் இந்த நூற்றி தொண்ணூற்றி இரண்டாவது ஹதீஸாக இது இருக்கு. இப்ப அடுத்தபடியாக நம்ம இந்த நூற்றி தொண்ணூற்றி மூன்றாவது ஹதீஸை பத்தி பார்ப்போம். ரியாளுஸாலிஹீன் கிதாபினுடைய வரிசையின் பிரகாரம் இது நூற்றி தொண்ணூத்தி மூன்றாவது ஹதீஸ் என்பதை சொல்றாங்க.
அல் ஆஷிரு, இன்னும் இது பத்தாவது ஹதீஸாக இருக்கு. இந்த பாபுல் அம்ரி பில் மஅரூஃப் வன் நஹி அனில் முன்கர் என்ற இந்த பாடத்தின் கீழ் அந்த வரிசையின் பிரகாரம் பதிவு செய்யப்படக்கூடிய ஹதீஸ்ல இது பத்தாவது ஹதீஸாக இருக்கு என்பதை நமக்கு இங்கு சொல்லித் தருகிறார்கள். அப்ப இந்த ஹதீஸானது யாரை தொட்டும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது என்பதை பார்க்கும் பொழுது அன் ஹுதைஃபத ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை தொட்டும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸ். அப்ப ஹுதைஃபத்துல் யமான் ரதியல்லாஹு அன்ஹு அவங்கள தொட்டும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கு என்பதை நமக்கு சொல்லித் தருகிறார்கள். ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வானாக. அனின் நபியி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தொட்டும் ஹுதைஃபா ரதியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. கால, அவர்கள் சொன்னார்கள், யாரு? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வல்லதி, ஒருவன் மீது சத்தியமாக, அவன் எத்தகையவன் என்று சொன்னால், நஃப்ஸி பியதிஹி, அவனுடைய அதிகாரத்தில் என்னுடைய உயிர் இருக்குமே, அத்தகையவன் மீது சத்தியமாக நான் சொல்றேன். அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உயிர் யாருடைய அதிகாரத்துல இருக்கும்? அல்லாஹுடைய அதிகாரத்துல இருக்கும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாத்திரம் கிடையாது, இந்த உலகத்துல இருக்கக்கூடிய அனைத்து உயிரினங்களுடைய உயிரும் அல்லாஹுடைய அதிகாரத்தில் உள்ளதாக தான் இருக்கு. அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அப்போ அப்படி எல்லா உயிரையும் தன்னுடைய அதிகாரத்தில் வைத்திருப்பவன் அந்த அல்லாஹ் தான். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை தான் சொல்றாங்க, என்னுடைய உயிரை தன்னுடைய அதிகாரத்தில் வைத்திருப்பானே அவன் மீது சத்தியமாக லதஅமுருன்ன பில் மஅரூஃப், நன்மையான காரியங்களை கொண்டு நிச்சயமாக நீங்கள் ஏவிக் கொள்ளுங்கள் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அந்த உலகத்துல நன்மையான காரியம் என்னென்ன காரியம் இருக்குதோ, நலவான காரியம் எதெல்லாம் இருக்குதோ, அந்தந்த காரியத்தெல்லாம் நீங்க மக்களை மக்களிடத்துல நீங்க ஏவி கொடுங்க, மக்களை நீங்கள் ஏவி அந்த நன்மையான காரியங்களை நீங்க செய்ய வைங்க என்று அல்லாஹ் மீது சத்தியம் என்று சொன்னாங்க. அடுத்தபடியாக வலதன்ஹவுன்ன அனில் முன்கரி, தீயதான காரியத்தை விட்டும் நிச்சயமாக நீங்கள் தடுத்தும் கொள்ளுங்கள், நீங்கள் தடுத்துக் கொள்ளுங்கள். அப்ப தீமையான காரியத்தை யாரெல்லாம் செய்யறாங்களோ அவர்களெல்லாம் நீங்க தடுங்க. தீமையான காரியத்தை உலகத்துல போய் சொல்லி இதெல்லாம் தீமையான காரியம், இதையெல்லாம் நீங்கள் செய்யாதீர்கள் என்று மக்களை நீங்கள் தடுத்துக் கொள்ளுங்கள், ஆணித்தரமாக நீங்கள் தடுத்துக் கொள்ளுங்கள் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அவு அல்லது, அப்போ என்ன சொல்றாங்க, அப்படி நன்மையான காரியத்தை நீங்க ஏவவும் செய்யல, தீமையான காரியத்தை நீங்க தடுக்கவும் செய்யல அப்படின்னு சொன்னா லயூஷிகன்னல்லாஹு, நிச்சயமாக அல்லாஹு தஆலா நெருங்கி வருகிறான். ஐயபஅஸ அலைக்கும், உங்களின் மீது அனுப்பி வைப்பதை அனுப்பி வைப்பதற்காக நெருங்கி வைக்கிறான், நெருங்கி வருகிறான்.
இகாப மின்ஹு, அல்லாஹு தஆலாவிடமிருந்து அந்த வேதனையை, அந்த அத இகாபினை, அந்த வேதனையை அல்லாஹு தஆலா உங்கள் மீது இறக்கி வைப்பதற்காக நெருங்கி விடுகிறான். அப்போ அந்த நன்மையான காரியத்தையும் நீங்க செய்யல, தீயதான காரியத்தை நீங்க தடுக்கவும் செய்யலன்னு சொன்னா அல்லாஹு தஆலா உங்கள் மீது ஒரு மிகப்பெரிய அதாபு, ஒரு மிகப்பெரிய வேதனையை உங்களிடத்துல தந்து விடுவதற்கு அல்லாஹு தஆலா நெருங்கி வரான். உங்களிடத்துல நெருக்கமா வரான். எதற்காக? உங்களை தண்டிப்பதற்காக. எப்படி நீ நன்மையை ஏவாமல் விட்டு விட்டாய், எப்படி நீ தீமையான காரியத்தை தடுக்காமல் விட்டு விட்டாய் அப்படின்னு சொல்லி அல்லாஹு தஆலா இகாபை உங்கள் மீது இறக்குவதற்கு அவன் தயாராக இருக்கிறான் அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். சும்ம பிறகு ததுஊனஹு, அவனிடத்தில் நீங்கள் அழைக்கின்ற, அவனை நீங்கள் அழைக்கின்றீர்கள். ஃபலா யுஸ்தஜாபு லக்கும், அப்பொழுது உங்களுக்கு பதிலளிக்கப்பட மாட்டாது என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்படி நீங்க செஞ்சிட்டீங்கன்னு சொன்னா அல்லாஹ்விடத்துல அல்லாஹ்வை நீங்க அழைக்கிறீங்க, அல்லாஹ்விடத்துல நீங்க துஆ கேட்கிறீங்க, அல்லாஹ்விடத்துல நீங்க அழை அழைப்பு கொடுக்குறீங்கன்னு சொன்னா அல்லாஹு தஆலா உங்களுக்கு பதில் கொடுக்க மாட்டான். உங்களுடைய துஆவை அல்லாஹு தஆலா கபூலாக்க மாட்டான். உங்களை கண்டுக்கலாம கண்டுக்கிறாம விட்டுருவான் அல்லாஹ். அப்போ நீங்கள் கேட்கக்கூடிய எந்த ஒரு கேள்விக்கும் அல்லாஹு தஆலா பதிலளிக்க மாட்டான். நீங்க கேட்கக்கூடிய எந்த ஒரு தேவையும் அல்லாஹு தஆலா நிறைவேற்றி தரமாட்டான் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஒரு விஷயத்தின் மூலமாக நமக்கு கற்றுத்தரக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். ரவாஹு திர்மிதியு, இந்த ஹதீஸினை திர்மிதி ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் அறிவித்தார்கள். வகால, இன்னும் அவர்கள் சொன்னார்கள், ஹதீசுன் ஹசனு, இந்த ஹதீஸினை ஹசனான ஹதீஸ் என்பதாக திர்மிதி ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் நமக்கு சொல்லி தந்தார்கள் என்ற இந்த விஷயத்தை நமக்கு இந்த ஹதீஸ்ல பதிவு செஞ்சு தராங்க. அப்போ இந்த ஹதீஸானது இந்த பாபுல் அம்ரி பில் மஅரூஃப் வன் நஹி அனில் முன்கர் என்ற இந்த பாடத்தின் கீழ், இந்த பாபின் கீழ் பதிவு செய்யப்படக்கூடிய காரணம் என்னவென்று சொன்னால், இந்த இடத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய முதலாவது விஷயமே, நன்மையை நீங்கள் ஏவுங்க, தீயதை நீங்க தடுங்க. அல்லாஹ் மீது சத்தியமிட்டு சொன்னாங்க இந்த ரெண்டு விஷயத்தையும். அப்படி இந்த நன்மையான காரியத்தை நீங்கள் ஏவிக்கொள்ளுங்கள், தடுத்துக் கொள்ளுங்கள். அப்படி இல்லைன்னு சொன்னா அல்லாஹுடைய இகாபும் உங்களுக்கு கிடைக்கும், அல்லாஹுடைய வேதனையும் உங்களுக்கு அல்லாஹ் இறக்கக்கூடியவனா இருக்கிறான். இன்னும் நீங்கள் அல்லாஹ்வை அழைத்தால் அவன் உங்களுக்கு பதிலளிக்கக்கூடிய பதிலளிக்காதவனாகவும் அவன் இருக்கிறான் என்ற ஒரு விஷயத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸ்ல சொன்னாங்களா இல்லையா? அப்போ இந்த ஒரு கருத்து இந்த ஹதீஸ்ல பதிவு செய்யப்படுவதற்கான காரணமாக தான் இந்த ஹதீஸானது இந்த பாபின் கீழ் அமையக்கூடியதாக இருக்கின்றது. அல்ஹம்துலில்லாஹ். அப்போ இன்றைய பாடத்துல இந்த நூற்றி தொண்ணூற்றி இரண்டாவது ஹதீஸையும் நம்ம பார்த்தாச்சு, அதற்கான தர்ஜுமாவையும் விளக்கங்களையும் பார்த்து நிறைவு செஞ்சாச்சு.
அடுத்தபடியாக இந்த நூற்றி தொண்ணூற்றி மூன்றாவது ஹதீஸை குறித்தான அந்த தர்ஜிமாவின் விளக்கத்தையும் பற்றி நாம் முழுமையாக நம்ம பார்த்து நிறைவு செஞ்சாச்சு. அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்துல இந்த நூற்றி தொண்ணூற்றி நான்காவது ஹதீஸை பற்றிய விளக்கங்களையும் தர்ஜிமாக்களையும் பற்றி இன்ஷா அல்லாஹ் நாம் அடுத்த பாடத்தில் நாம் பேசுவோம். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.